காலையில் கோவா கேங் உட்காந்து செமையாக வந்து ஃபன் பண்ணிருக்காங்க. அதில் Rayan சொல்கிறான், இந்த மாதிரி ஐஸ்வர்யா பேக்கரி இருக்குல்ல, அதான் Soundharya பேக்கரி, அந்த பேக்கரி முன்னாடி 3 மாடு போய் உச்சா போயிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியை வந்து போடுறான். உடனே வந்து Soundharya டென்ஷன் ஆகிற, டே உன் மனசில் தவிர வேறு ஒன்றுமா இருக்காதாடா, ஏன்டா டே எங்கள் பேக்கரி ஏன்டா இப்படி சொல்லிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி Soundharya வந்து பேசுனதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதாவது ஃபஸ்ட்டு இந்த 4 பேர் உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ Soundharya வந்து ரயானை சொல்கிறாங்க, சின்ன பையன்டா நீ, சின்ன பையன்டா, உன்னை சின்ன பையன் தான்டா கூப்பிடுவேன், சின்ன பையா அப்படின்னு சொல்லி அவங்க குரலில் வந்து அவனை கூப்பிட்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஜெஃப்ரியும் ஜாக்லினும் பேசியிருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எருவு மாடு உச்சா போன மாதிரி வந்து ஜெஃப்ரி ஏதோ ஒன்று சொல்லிருக்காங்க. அதுக்கு அவன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி வந்து உன்னை மாடலிங் பண்ண சொன்னால் மாடு உச்சா போகிறத பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரி ஏதோ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு கான்வர்சேஷன் நல்லா எப்பயுமே போகும் இல்லையா, அதே மாதிரி போயிட்டுருக்கு. உடனே வந்து இவன் ஆரம்பிச்சிட்டான் Rayan, அந்த 3 மாடு வந்து ஐஸ்வர்யா பேக்கரி உங்கள் அப்பா பேக்கரி கிட்டே போய் நிற்கி உச்சா போயிடுச்சுன்னு. உடனே சவுண்டு வந்து டென்ஷன் ஆகுது, டேய் உன் மனசில் தவிர ஒன்றுமே இருக்காதாடா, ஏன்டா இப்படி பண்ணுற டேய் அப்படின்னு சொல்லி பேசினா சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஜாக்லின் வந்து ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. ஒருவேளை Soundharya அப்பா Rayan உள்ளே வரும்போது ஏதாவது காசு ஈசு உனக்கு கொடுத்தாராடா, ஏன்டா அவங்க பேக்கரியை பற்றியே புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லி. உடனே அதுக்கு Rayan சொல்கிறான், நான் எங்கே புகழ்ந்து பேசினேன், நான் வாரியை தானே விட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னது வேறு லெவலில் இருந்துச்சு. அப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, Soundharya உங்கள் பேக்கரியில் சேர் வேணாம், நான் சேரை நான் பேக்கரியில் எங்களுக்கு வேணால் சேர் கொடுத்துறேன், நாங்கள்லாம் சேர் ஆகிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னது சேரா, யாருக்கும் சேர் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. சேருன்னா அந்த சேர் இல்லை, ரெவன்யூவில் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி Rayan வந்து சொல்லி, இப்போ ஃப்ரீ ஸ்டாஸ்கில் வந்து சௌந்தர்யாவுடைய அப்பா வருவார், அது வந்து கண்டிப்பாக அவர் வந்து கேட்பார், அவர்கிட்ட இதெல்லாம் கேட்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த கான்வர்சேஷன் வந்து போகுது. சௌந்தர்யாவுடைய அப்பா வந்து வருவார், டேய் உன்னை விட்றா எங்கள் அப்பா வருவார்ரா டேய் அப்படின்னு சொல்லி சவுண்ட் வந்து சொன்னது. அவங்க பேக்கரியை பற்றி பேசுகிற விஷயங்கள், பேக்கரியை ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு ஜாக்லின் சொன்னது உண்மையாலுமே அது உண்மையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.